பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது விலாங்கு மீன் இனம் கண்டுபிடிப்பு, மாணவரும் எழுத்தாளருமான கோடீஸ்வரன் தெரிவிப்பு. தூத்துக்குடி கடலில் இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது விலாங்கு மீன் இனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மீன் மரபணு வளங்களின் பணியகம் வெளியிட்ட இயத ஆய்வறிக்கையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சி மாணவரும் எழுத்தாளருமான கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மீன்பிடித் துறைமுகத்தில் விசைப்படகு மீனவாக்களிடம் இருந்து சேகரிக்கப்பட்ட நாற்பது சென்டிமீட்டர் மற்றும் நாற்பத்திரண்டு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட இரண்டு முதிர்ந்த பெண் விலாங்கு மீன்களின் மாதிரிகளை ஆராய்ச்சி மாணவா கோடீஸ்வரன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சேகரித்து கொச்சியில் உள்ள தேசிய மீன் மரபணு வளங்களின் பணியகத்திற்கு ஆய்வுக்காக அனுப்பியுள்ளார். இதை ஆராய்ச்சியாளர் அஜித்குமார் தலைமையில் ஆராய்ச்சியாளர்கள் அனில் மொஹபத்ரா, கதிர்வேல் பாண்டியன், ஆராய்ச்சி மாணவா கோடீஸ்வரன் ஆகியோர் கொண்ட குழுவினார் ஆய்வு மேற்கொண்டனான். பின்னாப் இந்த குழுவினார் ஆய்வு மேற்கொண்டு இந்த விலாங்கு மீன் வகை இந்திய நீர்நிலைகளில் உள்ள அனைத்து மீன்களில் இருந்து வேறுபட்டுள்ளது எனவும் கூட்டிணைப்பிலிருந்தும் வேறுபடுகின்றன. இது புதிய இனங்கள் அரியோசோமா மோரோஸ்டிக்மா மற்றும் அரியோசோமா அல்பிமாகுலேட்டம் ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையவை என மே மாதம் ஆய்வறிக்கை வெளியிட்டனான். இதுகுறித்து ஆராய்ச்சி மாணவா கோடீஸ்வரன் கூறுகையில், தூத்துக்குடி கடற்கரையில் அறுபது மீட்டர் ஆழத்தில் இந்த விலாங்கு மீன்கள் பிடிபட்டன. இந்த மீன் இனம் தூத்துக்குடியில் இருந்து சேகரிக்கப்பட்டதினால் இதற்கு அரியோசோமா தூத்துக்குடி என்சே என்ற பெயரிடப்பட்டுள்ளது. இது காங்கிரீட் வகை விலாங்கு மீன்கள் வகையைச் சார்ந்ததாகும். உலக அளவில் இருநூற்று நாற்பத்தி மூன்றாவது இனமாக இந்த விலாங்கு மீன் இனம் சோக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மொத்தம் முப்பத்திரண்டு இனங்கள் உள்ளன. தேசிய மீன் மரபணு வளங்களின் பணியகம் தமிழகம் மற்றும் கேரள கடலோரங்களில் கண்டுபிடித்துள்ள மூன்றாவது வகை விலாங்கு மீன் இனமாகும்.